அன்புக்குரிய சோர்களே இந்த தமிழகத்தில் மூட நம்பிக்கை பெருகியதனுடைய விளைவாக எவ்வளவோ தர்காக்கள் உருவாகி இருக்கின்றன இந்த தர்காக்களுடைய நமக்கு தெரியும் இதெல்லாம் வந்து இஸ்லாத்துக்கும் இதற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை என்பதை அந்த பேரை வைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளீர்களே ஆனால் பிடி மஸ்தான் அவுளியா ஒரு அவுளியாவினுடைய பெயர் அவரை நீங்க வந்து தரிசிக்க போறதாக இருந்தால் என்ன செய்யணும் பீடி கட்ட வாங்கிட்டு போய் அவருக்கு காணிக்காக கொடுக்க வேண்டும் மஸ்தானா என்ன மஸ்துனாலே கிறுக்குன்னு அர்த்தம் கிறுக்கு பிடிச்சி பீடி அடிச்சு கிறுக்கு பிடிச்சவர் அப்படின்ற அர்த்தம் தரக்கூடிய ஒரு இறைநேசர்ன்னு வைத்திருக்கின்றார்கள் அதே மாதிரி பீடி மஸ்தான மாதிரி பீக்காட்டியா இந்த மாதிரி வந்துகிட்டு பல்வேறு விதமத்தில் பேர்களை வைத்திருக்கின்றார்கள் இப்படினா வந்து தருகாக்கள் வந்து பொட்டல் புதுல பாத்தீங்கன்னா ஒரு யானை அந்த யானை செத்து போனோனே அதை அடக்கம் பண்ணி அதை தர்காவை ஆக்கி விட்டார்கள் அந்த யானைக்கு மகத்துவம் ஒரு அணிப்புள்ள செத்து அணியில் அணில வந்து அடக்கம் பண்ணி அணிப்புள்ள அவளியாவாக மாறிவிட்டது பால் பால்வணி வேப்ப மரம் அவளியாவாக மாறிவிட்டார் குதிரைக்கு ஒரு தனி அவளியா என்று இப்படி எல்லாம் வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இப்ப ஒரு ரெண்டு வாரத்துல நடந்த சம்பவங்கள்லாம் வச்சு பார்த்தா இன்னொரு ஒரு புது அவுளியா உருவாக போறாரு அவர் யாரு அவர் தான் அணுகுண்டு அவுளியா அல்லது ஏவகணை அவுளியா என்று இவர்கள் பேர் வைத்து விடுவார்களோ என்று நாம் அஞ்சிக் கொண்டிருக்கின்றோம் யாரு நம்ம அப்துல் கலாம் அவர்கள் மரணித்த உடனேயே இப்ப என்ன நிலைமை அவரை அடக்கம் செய்திருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம சகோதரர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் தாவா பண்றாங்க பார்த்தா அதுக்கு சூடம்பத்தி ஏத்தி வைத்து அதுக்கு குத்தி வைத்து குத்தி வைத்து பல பேர் வந்து ஜெபித்து கொண்டு போறார்கள் அது ஒரு பக்கம் பல பேர் வந்துகிட்டு பொட்டு வைத்து விட்டு போறார்கள் அது ஒரு பக்கம் பல பேர் உட்கார்ந்து யாசின் ஊதி கொண்டு இருக்கிறார்களாம் என்னப்பா என்னப்பா குரான் குரான் பண்ண அதுல ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில எடுத்து வைக்கக்கூடிய இந்த சத்திய பிரச்சாரர்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று பத்துவா கொடுத்த அந்த மூடர்கள் இஸ்லாத்தை விட்டு தன்னுடைய வாழ்நாளிலேயே வெளியேறிய அல்லாவுக்கு கூடிய காரியங்களை ஊர் உலகம் கலாம் அவர்களுக்கு வேண்டும் என்று பிரார்த்தனையாம் அல்லாவுக்கு யாரையும் இணையாக்க கூடாது அவனுடைய இடத்துல கொண்டு போய் யாரையும் வைக்காதீங்கன்னு சொன்ன நம்மளை பார்த்து நம்ம முசிரிக்கலாம் நம்ம முருத்தத்துக்கலாம் ஆனா சங்கராச்சாரியார் காலில் போய் விழுந்தவரையும் சங்கராச்சாரியாரிடத்தில் ஆசி வாங்கினவரையும் சாய்பாபா இடத்துல ஆசி வரையும் திருப்பதி அந்த தேவஸ்தானத்தில் போய் அந்த கொடிமரத்தை வரையும் இன்னும் வந்து வைப்பு காரியங்கள் எவ்வளவோ செய்திருக்கின்றார் அவ்வளவு நிர்வாண சாமியாரை போய் வணங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிப்பட்ட நபர் இறந்து விட்டார் தன்னை முஸ்லிம் சொல்ல வேண்டாம் சொன்னாரு எனக்கு எந்த விதமான பிரச்சனை ஏற்பட்டாலும் என்னுடைய மன அமைதிக்காக பகவத்கீதையை தான் நான் படிப்பேன் என்று சொன்னாரு அப்படிப்பட்ட ஒரு நபர் அவரை வந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்து அல்ல அவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஜன்னத்துல் பிரதோஸ் என்ற உயர்ந்த சோனாபதியை அழிக்க அவருக்காக ஈசா தவாபு என்ற சிறப்பு பிரார்த்தனை இப்படிக்கு ஜமாத்து உள்ளாமா சபை பாத்தீங்களா இப்படிப்பட்டவரை கடைசியில் என்ன ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு அவுளியா ரேஞ்சுக்கு கொண்டு போய் அவருக்கு சூட அவருக்கு வந்து கத்தம்பாத்தியா பாத்தியா ஓதி அவருக்கு யாசின் ஓதி அவர் அவளியாவாக ஆக்க முயற்சி நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா அப்புறம் அப்பறம் பிடி மஸ்தான் அவளியா உருவாகி இருக்க மாட்டார் அப்புறம் பிகாட் அவளியா உருவாக்கி இருக்க மாட்டார் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க பீடி அடித்தவன் எப்படி அவளியாவாக மாறினார் என்ற சிந்தனை யாருக்கு வர தேவையில்லை தாடி இல்லாம இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய இணைவைப்பு செயர்களை பகிரங்கமாக செய்த இவரை கொண்டு போய் ஏ இறை நெசருடைய பட்டியல சேர்த்து சேர்க்க மாட்டார்களா என்ற சிந்தனை வருதா ஒவ்வொருவருடைய இந்த சந்தேகம் எழுகின்றதா இல்லையா வெளியே பார்த்தாலே தாடி கிடையாது திருமணம் முடிக்கவில்லை துறவரம் பூண்டி இருக்கின்றார் யார் திருமணத்தை புறக்கணிக்கின்றார் அவர் என்னை சேர்ந்தவர் அல்ல அல்லாவுடைய தூதரவர்கள் ஏக இறை கோட்பாடு கிடையாது கலந்து கொண்டு சொல்றாரு நீங்க உங்கள் அனைவருக்கும் மாரியம்மனுடைய அருள் உண்டாகட்டும் நான் பிரார்த்தனை செய்யறேன் இறைவனுடைய அல்லாவுடைய அருளை கேட்டு என்னைக்கே பிரார்த்தனை செய்திருப்பாரா இவருக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா இப்ப அவருக்கு தருகா ரெடி ஆகி கொண்டு இருக்கின்றது அவருடைய அந்த அடக்கத்தளத்தை அழகான முறையில கட்டணம் எழுப்பி கட்டி பாதுகாக்க வேண்டும் என்று சமுதாய தலைவர்கள் கோரிக்கை வைக்கிறார்களாம் பார்க்கிறோம் நெஞ்சம் பதறுகின்றது அல்லாவுடைய தூதரவர்கள் சொன்னார்களே படைப்பிலேயே சமுதாயத்தில் இருந்து விடுவாரே ஆனால் அவருடைய அந்த கபுக்கு மேல பள்ளிவாசல்களை கட்டிவிட்டு கட்டடங்களை கட்டி அது வழிபாட்டு தலமாக ஆக்கினார்களே அவர்கள் தான் படைப்பினங்களிலேயே மிக கேடு கட்டவர்கள் அல்லாவுடைய அவர்கள் சொன்னார்களே அண்ணாவுடைய தூதர் அவர்கள் யார சொன்னாங்கன்னா யூத நசாராக்களை சொன்னாங்க யூத நசாராக்கள்ல சாலிகான நல்லடியார்கள் யாராவது இறந்து விட்டா செய்வாங்களா இவங்க யூத நசாராவே மிஞ்சி விட்டார்கள் இவர் பார்த்தாலே தெரியுது நாட்டுக்கா என்ன தியாகம் செய்து விட்டு போகட்டும் நாம மறுக்கல அவர் எளிமையானவர் மறுக்கல அவர் குழந்தைகளோட கொஞ்சம் விளையாடினார் நம்ம மறுக்கல ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அங்குட்டு தூரத்தில் உள்ள இலக்கை நோக்கி தாக்கக்கூடிய ஏவுகணையத்தை மறுக்கல அணுகுண்டு பொக்ரான் அணுகுண்டு மூல காரணியாக இருந்தார் நம்ம மறுக்கல இவ்வளவு எல்லாம் தன்னுடைய மூலையை கொண்டு சிந்தித்த அந்த நபருக்கு மலம் சுமக்க கூடிய மனிதனுடைய காலில் விழக்கூடாது என்பது தெரியவில்லையே அதைத்தான் சொல்றோம் அல்லா கொண்டு போய் அவரை அளவுக்கு சிந்தித்த மூளைக்கு கொடிமரத்துக்கு சக்தி இல்லை என்பது வேற எதுக்கு ஆதங்கப்படுறோம் முஸ்லிம்களை கருவறுத்த நபர்களுக்கு இந்த வீர சர்வாக்காருக்கு சிலையை திறந்து வைத்தார் மறுக்க முடியுமா நாட்டினுடைய துரோகியாக இருந்த நபர்களுக்கு கைகோர்த்து அவர்கள் செய்த படுகொலைகளை எல்லாம் ஆதரித்தார் கண்டித்து விட்டாரா அறிக்க விட்டாரா ஒரு ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா அவரை கொண்டு போய் அவுளியாவாக ஆக்கி சமுதாயம் சிந்திக்கணுமா இல்லையாங்க இதுவே இந்த நிலைமை போச்சுன்னா கடைசி என்ன ஆகும் தெரியுமா அஷேக் அல்லாமா அப்துல் கலாம் அப்பாஜா அப்துல் கலாம் ஒலியுல்லா அப்படின்னு போட்டு விடுவார்கள் அதுதான் நடக்க போகின்றது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அப்துல் கலாம் எப்படிப்பா ஏவு தயார் பண்ணார் என்று கேட்டால் தன்னுடைய கராமத்துகள் வாயிலாக ஏவுகணையை தயார் பண்ணாரு தன்னுடைய மிகப்பெரிய ஆற்றலின் அருளால தன்னுடைய சுய ஆற்றலின் காரணமாக அவர் அணுகுண்டு போக்கு நான் அணுகுண்டு போட்டார் என்று சொன்னால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற அடிப்படையில் போகுது இந்த மாதிரியான தருகாக்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட வேண்டும் கபர்களுக்கு மேலே கட்டிடம் கட்டக்கூடாது கபர்களுக்கு மேலே பள்ளிவாசல் என்று அநியாயம் பண்ணாதீங்க என்று அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் அப்படி சொன்ன அல்லாவுடைய தூதருடைய கபுரி மேலேயே கட்டடம் கட்டிவிட்டீங்களேன்னு கேட்டா அதுக்கு தான் கடந்து குளிச்சாங்க ஆ குப்பா வெடிக்க சொல்லிட்டான் மஜீத் அப்டி வெடிக்க இப்போ இப்போ அப்துல் கலாம் சொன்னோமா இப்போ இதுக்கு தெரிய கிளம்புவாயன் கிளம்புனா கிளம்பணும் பிரச்சனை இல்ல அப்ப கபுரி என்பது வந்து அதுக்கு பின்னால் மேலே பூசக்கூடாது கட்டணம் கட்டக்கூடாது என்றால் இப்போ இவரை அணுகுன் டவுளியாவாகவும் ஏவுகணை அவுளியாவும் ஆகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது இது குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நம்ம கையில் எடுக்கவில்லை என்றால் நாம வாழ்ந்து மரணிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அவளியா ஆக்கப்பட்டு விடுவார் என்பதுல நாம எச்சரிக்கையாக இருந்து இது குறித்த செய்திகளை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து சத்தியமாக்க மக்களிடத்தில் சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்த நன்மக்களாக இறைவன் நம் மனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன் வாய் அலகில